உடற்பயிற்சி தாண்டி, நடைப்பயிற்சி தாண்டி உங்களை ஏதேனும் ஒரு நாம் மூச்சு விடுகிறோமே அதற்கு கூட கொஞ்சம் கலோரிகள் தேவை. எழுபது வயதை முடித்து எழுபத்தொன்றிலே போய் கொண்டிருக்கிறேன். இன்னமும் என்னது விளையாட்டா, என்ன விளையாடுறீங்களா? poongaatru நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் தினந்தோறும் இயங்குவதற்கு ரெண்டாயிரத்தி இருநூறு முதல் மூவாயிரம் கலோரிகள் வரை தேவை என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இதை உறுதியாக நிர்ணயித்து விட முடியாது. காரணம், ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையினுடைய தன்மைகள் வேறு. சில கலோரிகள் தானாகவே செலவழிக்கப்படுகின்றன. எப்படி என்றால், இதயம் இயங்குவதற்கு கொஞ்சம் கலோரிகள் தேவை, நாம் மூச்சு விடுகிறோமே அதற்கு கூட கொஞ்சம் கலோரிகள் தேவை. அந்த கலோரிகள் தானாக செலவாகிவிடும். ஆனால் இந்த விகிதாச்சாரம் மிக கவனமாக செய்யப்பட வேண்டும். நாலாயிரம் கலோரிகளை எடுத்துக்கொள்கிறோம், ரெண்டாயிரத்தி இருநூறு கலோரிகளை தான் செலவழிக்கிறோம் என்றால் அங்கே விகிதாச்சாரம் கொஞ்சம் பிரச்சனையை ஆரம்பிக்கிறது. கூடுதலான உணவு, இயக்கமற்ற வாழ்க்கை அல்லது சத்தான உணவு ஆகியவற்றிலே கலோரிகள் உடம்பிலே தேங்கி விடுகின்றன. அவை அங்கங்கே பிதுக்கங்கள், பின்னாலே பிதுக்கம், பக்கவாட்டில் பிதுக்கம், வயிற்றிலே பிதுக்கம். நான் கூட வெளிநாடு சென்று விட்டு விளையாடாமல் திரும்பி வந்தால் என்னுடைய வயிற்றிலே ஒரு சிறிய மாறுதலை மற்றவர்கள் கண்டுபிடித்து, என்ன அப்படி பூசணாப்புல இருப்பீங்களே, இப்போ எப்படி இருக்கீங்களேன்னு என்னை கேட்காதவர்கள் இருக்கல. இந்த கலோரிகளை எப்படி செலவழிப்பது என்றால் பல வழிகள் இருக்கின்றன. எப்படி என்றால், உடற்பயிற்சி தாண்டி, நடைப்பயிற்சி தாண்டி உங்களை ஏதேனும் ஒரு விளையாட்டில் சம்பந்தப்படுத்திக்க முடியுமா என்று பாருங்கள். என்னது விளையாட்டா, என்ன விளையாடுறீங்களா, எந்த வயசுல என்ன விளையாடுறது, அதெல்லாம் அதெல்லாம் சாத்தியமான நடைமுறைக்கு ஏதாவது பேசுங்க என்று நீங்கள் சொல்லலாம். நான் எழுபது வயதை முடித்து எழுபத்தொன்றிலே போய் கொண்டிருக்கிறேன், இன்னமும் பேட்மிண்டன் விளையாடி கொண்டு இருக்கிறேன் என்று சொன்னால் நம்புங்கள். வாரத்தில் ஐந்து நாள் பேட்மிண்டன் ஆடுகிறேன், இரண்டு நாள் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறேன், உடற்பயிற்சி மேற்கொள்கிறேன். நாங்கள் இருக்கும் பகுதியிலிருந்து சோழிங்கநல்லூர் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே ஒரு பெரிய கிளப் இருக்கிறது. அங்கே போய் நான் விளையாடுகிறேன்.
அவரவர்களுக்கு ஒரு சௌரியமான விளையாட்டை ஏற்படுத்தி கொள்ளலாம். பேட்மிண்டன் என்னால் விளையாட முடியாது என்றால் ஒரு சின்ன ஒரு ஒரு போஸ்டை, ஒரு மரச்சட்டத்தை அமைச்சிட்டு அதில் ஒரு பந்தை உதைச்சி விளையாடலாம். வீட்டிலேயே கூடைப்பந்துக்கான ஒரு ஒரே ஒரு வளையம் அதில் செவத்தில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருந்த போட்டு பயிலலாம். அதன் மூலமாக நம்முடைய கவனம் வந்து சரியாக இருக்கும். கைகளுக்கு கால்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் ஒரு இயக்கம் கிடைக்கும். இதில் குழு விளையாட்டில் இருந்தால் ஒரு நன்மை இருக்கிறது. என்னவென்றால், என்ன குழு விளையாட்டு? பேட்மிண்டன் ஒரு குழு விளையாட்டு, கிரிக்கெட் ஒரு குழு விளையாட்டு, அதே போல் டென்னிஸ் குழு விளையாட்டு. இதில் இணைந்து கொண்டால் என்ன சௌரியம் என்றால், நான் என்னுடைய உதாரணத்தை சொல்லுகிறேன். எனக்கு இன்றைக்கு வெளியிலே செல்லவே மனசு இருக்காது, ஏதோ ஒரு சோம்பல் தூக்கம் என்று சொன்னால் என்னுடைய சக நண்பர்கள் அங்கேருந்து கூப்பிடுவார்கள். நாங்கள் மூணு பேர் தான் இருக்கோம், நீங்கள் வரணும், கண்டிப்பாக வரணும். இல்லை வர்ற மூடே இல்லை, இல்லை இல்லை அதெல்லாம் நீங்கள் வந்தே ஆகணும். அப்போ உங்களுக்கு ஆர்வம் இல்லை என்றாலும் கூட உங்களுடைய சக நண்பர்கள் உங்களை எப்படியாவது ஒரு கை குறையுது வாங்கன்னு கூப்பிடுவாங்க. இது விளையாட்டில் இருக்கிற ஒரு பெரிய நன்மை. நடைப்பயிற்சியிலே கூட வாங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை வேலை இருக்குன்னு சொன்னால் விட்டுருவாங்க. ஆனால் குழு விளையாட்டில் ஒரு பெரிய நன்மை. எனவே விளையாட்டில் ஈடுபடுத்திக் கொள்வது என்பது ஒரு பெரிய சுவாரஸ்யம். நேற்று தோற்றோம், இன்று வெல்ல வேண்டும். நேற்று ஜெயித்தோம், இன்றைக்கும் ஜெயிக்க வேண்டும் என்கிற உணர்வோடு நாம் சம்பந்தப்படுத்தி கொண்டால் தினமும் அந்த கோர்ட்டை நோக்கி ஏதேனும் ஒரு சக்தி நம்மளை தள்ளி கொண்டு போய் எங்க போய் நிறுத்திடும். இது தொடர்ந்து விளையாடுகிறவர்களுக்கு இந்த விளையாட்டினுடைய அருமை புரியும். எப்படியேனும் உங்களை ஒரு விளையாட்டிலே ஈடுபடுத்தி கொள்ளுங்கள். அது எளிய விளையாட்டாக கூட இருக்கட்டும். அப்படி ஈடுபடுத்தி கொண்டால் வாழ்விலே சுவை கூடும். ரொம்ப சுவாரஸ்யமாயிடும் வாழ்க்கையை. பொழுதே போகலை, என்ன பண்ணுறதே தெரியல, போர் அடிக்குது, விட்டத்தையே பார்த்துட்டு இருக்க வேண்டியிருக்கு, அதுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. போயிட்டு வந்தோம்னா உடல் அவ்வளோ பிரிஸ்காக இருக்கும், பசிக்கும், நல்லா சாப்பிடலாம், எல்லாம் வாழ்க்கையே ஒரு சுவை கூடிவிடும் என்று சொன்னேன். இந்த உடற்பயிற்சியை தாண்டி, நடைப்பயிற்சியை தாண்டி விளையாட்டில் உங்களை ஈடுபடுத்தி கொண்டால் வாழ்வு இனிக்கும். அது மட்டுமல்ல, இனி வாழ்வு வசந்தமாக இருக்கும். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.